Praise the Lord. ரோமருக்கு நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷன் கூறுகிற அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாயமற்ற அன்பு. இருதயத்தில் ஒன்றை வைத்து வெளியே நல்லவனைப் போல அன்பு கூறுகிற ஒரு பழக்கம் இன்று அநேக மனிதனிடத்தில் இதை பார்க்க முடியும். ஒரு சபைக்குள் பார்த்தால் விசுவாசிக்கு விசுவாசி மனம் திறந்து பேச மாட்டார்கள். சிரித்தாலும் பிரைஸ் the Lord சொன்னாலும் இருதயத்தில் ஒன்றை வைத்துதான். ஒரு குடும்பத்துக்குள் அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றை இருதயத்தில் மறைத்து ஒன்றை வெளிப்படுத்துவார்கள். அதை குறித்து நீதிமொழியில் ஒரு வசனம் சொல்லுகிறது என்னவென்றால், நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் அதனுடைய இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம் வெள்ளிப்பூச்சி பூசிய ஓட்டை போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் ரொம்ப நேசமாய் அன்பு கூறுவது போல காட்டுவது, நடிப்பார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம் என்று சொல்லப்பட்டது. இருதயம் கெட்ட இருதயம், தீய நெஞ்சமாக இருக்கிறது. Praise God. அது எப்படியாம் வெள்ளி பூச்சி பூசின ஓட்டை போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் உள்ள மனிதனுடைய அன்பு எல்லாம் அந்த மாய நிறைந்த அன்பு தான். கர்த்தர் இந்த நாட்களில் ஒரு சுத்த இருதயம் உள்ள தேவ பிள்ளைகளை தேடுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக என்று கர்த்தர் உங்களோடு கூறுகிறார். Praise God.